Hi friends, welcome to Misha's Cooking Kitchen. இன்னைக்கு நம்மளோட கிச்சனில் ஒரு வைரலான பெர்சிமோன் Desert தான் நம்ம செய்ய போகிறோம். எவ்வளோ சூப்பராக ஈஸியாக ஒரு 5 மினிட்ஸில் செய்கிறோன்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த பெர்சிமோன். நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், நல்லா ரெடியாக சாப்பிட்ற மாதிரி. கொஞ்சம் இது பழம் இல்லாமல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக இருக்கும். பட் இது நல்லாவே பழமாக இருக்குது, நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்க மாதிரி. இப்போ இதை நம்ம அப்படியே பீல் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஸ்கின் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால இது இப்படி நம்ம பீல் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். அது இப்போ இதில் நம்ம ஃபுல்லாக சேர்த்துட்டோம். எல்லாத்தையுமே பீல் பண்ணி தோல் இல்லாமல் சேர்த்தாச்சு. இதில் ஸ்வீட்டுக்கு நம்ம கொஞ்சமாக அமுல்து கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்க்கல இன்றைக்கி நம்ம. இது கொஞ்சமாக போதும். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து இதை நம்ம பிளெண்ட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம கொஞ்சமாக ஃப்ளேவருக்கு தேவையான அளவு கோகோ பவுடர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக, அதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன் தான் நான் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கோகோ பவுடர். கொஞ்சமாக நம்ம காய்ச்சி ரூம் டெம்பரேச்சரில் எடுத்து வச்சுருக்க ஆற வச்ச பால். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு பால் இருக்குது, அதில் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது நம்ம நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குது, நல்லா கோகோ ஃப்ளேவரோட. இப்போ இது நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஃபுல்லாகவே வலிச்சு இதில் வச்சு செட் பண்ணுறதுக்கு இது ஒரு 2 ஹவர்ஸ் அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இது நல்லா நம்மளுக்கு செட் ஆகி ஒரு Desert மாதிரி ரெடி ஆகிடும். இது ஒரு 2 hour நம்ம இப்போ அப்படியே ரெஸ்ட்டுக்கு விட்டுடலாம். 2 ஹவர்ஸ் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா செட் ஆகிடுச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட் இப்படி போட்டு இதை நம்ம கவுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக நம்மளோட Desert ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே நம்ம கொஞ்சமாக கோகோ பவுடரை இப்படி ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம்.
இது வெறும் டேஸ்ட் மட்டும் இல்லைங்க, நம்ம ஹெல்த்துக்கு கூட ரொம்ப நல்லது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச், ரொம்ப ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச்சாக இருக்குது. விட்டமின் சி அதிகமாக இருக்குது. நம்ம ஸ்கின்க்கு ரொம்ப நல்லது. அந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில். சூப்பரான இந்த டெசர்ட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட Misha's Cooking Kitchen subscribe பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சிம்பிள் அண்ட் சூப்பர் ரெசிபியோட உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன்.